யோகம் குரு சண்டாள யோகம். இந்த குரு சண்டாள யோகம் அப்படின்றது என்னன்னா, குரு சண்டாள யோகம், குரு சண்டாள யோகம். இந்த யோகம் எப்படி வருது அப்படின்னா, குரு பிளஸ் ராகு, குருவோடு ராகு இணைவது, பதினஞ்சு டிகிரியில இணையிறது அல்லது பார்வை பெறுறது, இணைவு பார்வை. இது வந்து குரு சண்டால யோகமாக இதை பார்க்க போடுறோம். இந்த சண்டால யோகத்துல வந்து குருவோட உங்க ஜாதகத்துல ராகு இணைஞ்சிருக்கு, பார்வையிலேயோ இணைவிலேயோ இருக்குன்னா இந்த யோகத்திற்கு குரு சண்டால யோகம். ராகுவை நாம் என்ன சொல்றோம்? மறுபடியும் குழந்தை தனத்திற்கு காரகர் குரு, ரெண்டு முக்கிய காரகம் கௌரவ பெயர் புகழ் ஆன்மீகத்திற்கு. ராகுவை பொறுத்த வரைக்கும் காரகங்களில் திருப்தி இல்லாத நிலை தான் முக்கியமானது. போக நிலை எதுலுமே ஜாதகர் வந்து திருப்தி அடையாமல் மேலும் மேலும் பயணப்படுவது, மேலும் மேலும் அக்ரேஷனை தூண்டுற காரகம் மட்டும்தான் ராகுவோட காரகம். அப்ப இந்த குருவோடு ராகு இணையும் பொழுது எல்லாமே நேர்மையா பண்ணி கொடுக்குற. நிறைய பேர்லாம் பாத்தீங்கன்னா சட்டத்துக்கு புறம்பா நிறைய தவறுகளை செய்து பணம் சம்பாதித்து திரும்ப மாட்டிப்பாங்க. ஆனா அந்த குரு சண்டால யோகம் இருப்பவர்கள் வரையறுக்கு உட்பட்ட ஒரு தேடல் இருக்கும். ஒரு சாதாரண விஷயம் தான். ஒரு டூ வீலர்ல போறாங்க, கார்ல போறாங்க, ட்ரெயின்ல போறாங்க. சோ இதெல்லாம் வேகம், வேகத்தை குறிக்கிறது டிஃப்ரெண்ட் ஆகுது. பிளைட்டு கண்டுபிடிக்கணும்ன்ற ஒரு விஷயம் வருது, அது அதீத வேகம் பிளைட்ல பயணப்படும் பொழுது. அப்போ அந்த ராகுனுடைய அக்ரஷனை அங்கு விமானமாக கண்டுபிடிப்பது போல மனிதன் வேகத்தினுடைய அளவை ஆதிபத்திய ரீதியில எவ்வளவு ஸ்பீடா நம்ம பணம் பண்ணாலும், எவ்வளவு ஸ்பீடா கௌரவத்தை சேமிச்சுக்கிட்டாலும், ஒரு புகழை அடைந்தாலும் அது நேர்மையா இருக்கிறத அந்த குரு கண்ட்ரோல் பண்ணுது. இந்த குருச்சண்டால யோகத்தில் நேர்மை வெளிப்படுகிறது. ஸ்தான பலத்தை பொறுத்து உங்களுடைய நேர்மை ஆஹ் செய்யக்கூடிய தொழிலா, செய்யக்கூடிய வேலையிலா அல்லது நடத்தக்கூடிய சேவையிலான்றது ஸ்தான பலம் முடிவு பண்ணும். அந்த வகையில இந்த குருவோடு ராகு இணைஞ்ச ஜாதகர்களுக்கு ராகுனுடைய காரகம் நேர்மையா செயல்படுது. இதுவும் குருனால் நிகழ்த்தும் ஒரு முக்கிய யோகம், குரு நிகழ்த்தும் ஒரு முக்கிய யோகம். இந்த நான்கு